நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக குறிப்பாக வரலாறு பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வரலாறுல ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட பதினைந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து இந்த வரலாற்றுக்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நூற்றி ஐம்பது தேர்வுகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேட்ச் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இது ரெண்டுலையுமே பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்கூல் புக் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் ஒவ்வொரு பாடமும் நீங்க கம்பல்சரி படித்தே ஆகணும். சோ அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய இந்த சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ஒன் லைனா நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு அதற்கான பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி நூற்றி ஐம்பது தேர்வுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுடைய டெஸ்ட் குரூப்ல P G T R B exam history இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேஜ், இந்த பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணி சாட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி இந்த குரூப்பை நீங்க ஓபன் பண்ற பட்சத்துல இந்த ஸ்டடி மெட்டீரியல், முதல் மெட்டீரியல் ஆனது சிக்ஸ்த்ல இருந்து எயித்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்டரி. சோ ரெண்டாவது நைன்த் ஹிஸ்டரியை டோட்டலா நம்ம கவர் பண்ணியிருக்கோம். மூன்றாவதாக டென்த் ரெண்டு பார்ட்டா கொடுத்திருக்கோம். வேர்ல்டு ஹிஸ்டரி ஒரு பார்ட்டாகவும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஹிஸ்டரி ஒரு பார்ட்டாகவும் டென்த் நம்ம கொடுத்திருக்கோம். டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரே பார்ட்டாகவும், லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்தை இரண்டு பார்ட்டா, முதல் பார்ட் வந்து இந்தியன் ஹிஸ்டரியாகவும் செகண்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஹிஸ்டரியா வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழு பிடிஎஃப், சரிங்களா? ஏழு பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப்ல நம்ம கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இதை முதல்ல ஒரு பிரிண்ட் எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ இதை டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் எடுத்துட்டு ஸ்கூல் புக் கண்டென்ட்டுக்கு இதை படிக்க, அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜுக்கு நம்ம இங்க வாங்கியிருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல், இது ரெண்டை மட்டும் நீங்க ஹிஸ்டரிக்கு பயன்படுத்தினாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். ஸோ இந்த பிடிஎஃப் பயன்படுத்திக்கோங்க. இந்த பிடிஎஃப் தேவையுள்ள மற்ற ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியராக மாறுவதற்கான வழிமுறைகளை ஒவ்வொன்றையுமே நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.